கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பசுதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். வணக்கம் நேயர்களே. பச்சை புடவை காரி துறவியின் துயரம். நாடெங்கும் புகழ்பெற்று விளங்கும் ஒரு பெரிய மடத்தில் உள்ள துறவி நம் கொத்தடிமையை பார்க்க வந்திருந்தார். அவர் முகத்தில் உள்ள தேஜஸ் கொத்தடிமையை ஆசனத்திலிருந்து எழும்பச் செய்து நின்று அவருக்கு வணக்கம் செய்விக்கச் செய்தது. நீங்கள் தூய்மையானவர், எங்களுக்கு ஒரு துன்பம் கவலை வந்தால் உங்களை தேடி நாங்கள் வருவோம், ஆனால் நீங்கள் என்னை பார்க்க வந்துள்ளீர்களே என்று ஒரு ஆச்சரியம் கூறினார். அந்த அனந்தானந்தா, அந்த துறவி பெயர், அவர் தன்னை பற்றி அறிமுகம் செய்து கொண்டார். அதை கேட்ட கொத்தடிமைக்கு வியப்பாக இருந்தது. பொறுமையாக கேட்டார். அனந்தானந்தா, எனக்கு இரு பாதைகள் இருக்கு, எந்த பாதையை தேர்வு செய்வது என்பதில் குழப்பமாக உள்ளது. நானும் பச்சை புடவைக்காரியின் ரசிகன்தான், அதான் உங்களை பார்க்க வந்தேன் அப்படின்னு சொன்னார். அவர் 3 வயது பிள்ளையாக தெருவில் அனாதையாக இருந்தேன். ஆத்மானந்தா அப்படிங்கிற துறவி என்னை எடுத்து சென்று வளர்த்து எனக்கு எல்லா வேதாந்தங்களையும் கற்றுக் கொடுத்து துறவியாக்கினார். எந்த நேரமும் சடங்கு சம்பிரதாயம் யாகம் இப்படி அடிக்கடி செய்து கொண்டு இருக்கிறார். நானும் செய்வேன். நாளாக ஆக பச்சை புடவைக்காரியை 1 மணி நேரம் தியானம் பண்ணுவேன். அது அவருக்கு பிடிக்காதது போல தெரிகிறது. நான் தியானத்தில் அமரும் பொழுதெல்லாம் அவர் இடையூறு செய்து அந்த வேலையை செய், இந்த வேலையை செய் அப்படின்னு சொல்கிறாரு. 8 மணி நேரத்துக்கும் மேலாக சடங்கு சம்பிரதாயம் யாகம்னு செய்ய சொல்கிறாரு.
இப்போ பச்சை புடவைக்காரியை நினைக்கவோ தியானம் செய்யவோ முடியலை. அந்த தியானம் செய்ய உட்கார்ந்த உடனே தான் அவர் கூப்பிட்டு அதை செய்ய இதை செய்யும்பார். அப்பொழுதும் எனக்கு சரி குருவுக்கு பிடித்த மாதிரியே இருப்போமே, எதுக்கு தியானம் செய்யணும் அப்படின்னு தியானம் செய்கிறதையே நிப்பாட்டிட்டு அவர் கூட தான் நான் இருக்கேன். ஆனாலும் சிடு சிடுன்னு எந்த நேரமும் திட்டுறாரு, மனசு நோகும்படி பேசுகிறாரு. குருவுக்கு அப்படி ஒரு கஷ்டம் வரும்படி நான் என்ன செஞ்சேன் எனக்கே தெரியலை. அப்போது அங்கே ஆசிரமத்தில் உள்ளவங்க சொல்கிறாங்க, நீ இந்த இதை விட்டு வெளியேறி போ அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ குருவு என்ன காரணத்தினால என் மேலே இப்படி கோபமாக இருக்காருங்கிறத தெரியாமல் நான் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன் அப்படின்னு இருக்கேன். அதான் குழம்புனதுனால உங்களை பார்க்க வந்திருக்கேன் சொன்னார். இவரும் யோசிச்சுட்டு, இது பெரிய இடத்து விவகாரமாக இருக்குது, நமக்கோ அவ்வளவு இது பவர் கிடையாது, சரி எதுக்கும் நான் கேட்டு பார்க்குறேன் சொல்லி அனுப்பிட்டார். துறவி போயிட்டார். அனந்தானந்தா. சரின்னு மதிய நேரம் பட்டினி இருந்துட்டு சாயந்தரம் காலார ஒரு பூங்காவில் போய் உட்கார போனார். அங்கே ஒரு பெண்ணு கொய்யாப்பழம் வாங்கிங்க சார்ன்னு சொன்னான். அது ஒன்று தான் குறைச்ச அப்படி சொன்னார். நீ பசியோடு இருக்க, பசியோடு தாங்க மாட்டியே அப்படின்னு கேட்டால் ரொம்ப தான் சலிச்சுக்கிற அப்படின்னா. உடனடியாக அவர் காலில் போய் விழுந்து வணங்கினார். நீ கொய்யாப்பழம் சாப்பிடு, அப்போ தான் உனக்கு விடை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனையை எல்லாம் சொன்ன உடனே பச்சை புடவைக்காரி என்ன சொன்னால், அந்த துறவி உன்னை பார்க்க வருவார், அவரை உடனடியாக அந்த மடத்தை விட்டு வெளியேற சொல்லு, தனியே ஒரு இயக்கத்தை உருவாக்க சொல்லு, அன்பே ஆன்மீகம் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு மடத்தை உருவாக்கி இயங்க சொல்லு அப்படின்னா.
அது துரோகம் இல்லையா? குருவுக்கு செய்கிற துரோகம் இல்லையா அப்படின்னு கொத்தடிமை சொல்ல, உனக்கு எவ்வளவு காலம் கொத்தடிமையாக இருந்தாலும் உனக்கு புத்தியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி அந்த ஆத்மானந்தா அப்படிங்கிறவர் அவருக்கும் மேலான குருவிட்ட பேசிக்கிட்டு இருந்தார். அந்த காட்சியை உனக்கு காமிக்கிறேன் பாரு அப்படின்னு காமிச்சா. அப்போது ஆத்மானந்தா அவருக்கு குரு ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. அப்போது சொல்கிறாரு, நீங்கள் இட்ட வேலையை நானும் நல்லபடியாக கொண்டு போகிறேன், ஆனால் நாளாக ஆக எனக்கு வலிமையெல்லாம் குறைஞ்சி போச்சு, அதை கொண்டு சொல்கிற இது குறையுது, கவலையாக இருக்குது அப்படி சொன்னார். சொன்ன உடனே குரு என்ன சொன்னார், நீ உன்னுடைய சீடர்களில் யார் கெட்டிக்காரனாக இருக்கான்னு பார்த்து அவனை இயக்கத்தை உருவாக்க சொல்லி இது பண்ணு அப்படி சொன்னார். அனந்தானந்தா அப்படிங்கிறவர் இருக்கார், நான் தான் அவரை வளர்த்து வேதாந்தங்களையெல்லாம் கற்றுக் கொடுத்து துறவியாக்குனேன். ஆனால் அவர் என்னை விட்டு வெளியே போக மாட்டார், ரொம்ப குரு மேலே மதிப்பு வச்சுருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே, நீயும் தான் 40 வருடத்துக்கு முன்னாடி நீயும் தான் என்னோட நல்லா பணிவாக நடந்த, நான் உன்னைய கண்ணா பின்னான்னு திட்டி அதை விட்டு விளக்குனேன், நீ தனியே ஒரு இயக்கத்தை உருவாக்கி இப்போ 40 வருடங்களாக வெற்றிகரமாக நடத்தி வார. அதே போல் அவனுக்கும் நீ இடையூறு கொடு, துன்பத்தை கொடு, மேலும் மேலும் அவனை டார்ச்சர் பண்ணு. அப்போது அவன் இந்த டார்ச்சர் பண்ணுறதுல இருக்க முடியாது சொல்லிட்டு வெளியேறி புதிதாக ஒரு இயக்கத்தை உருவாக்குவான். பொதுவாக இந்த மடங்கள் இயக்கங்கள் எல்லாமே கொஞ்ச காலத்தில் வலு இழந்துரும். அந்த நேரம் புதிய இயக்கம் உருவாகணும். அப்போ தான் அந்த இயக்கத்துக்கும் மடத்துக்குமே பெருமை வரும் அப்படின்னு அவர் சொன்னார். இதை கேட்டுக்கிட்டு இருந்தார் கொத்தடிமை. சரின்னு காட்சி மறைஞ்சது.
அதே போல் நாளைக்கு துறவி வருவார், வந்தால் நீ அவர்கிட்ட சொல்லு அப்படின்னு பச்சை புடவைக்காரி ஐடியா சொன்னான். அதுக்கும் முன்னாடி பச்சை புடவைக்காரிட்ட நான் எப்படி தீர்வு சொல்கிறது அப்படின்னு இவர் கவலைப்பட்ட நேரம், உனக்கு அகங்காரம் கூடிருச்சு, உனக்கு ஆணவமும் அகங்காரமும் கூடிருச்சு தாயே என்னாரு. ஆமாம், இவ்வளவு காலமும் நீயா தீர்வு சொல்லிக்கிட்டு இருந்தா, உன்னுள்ள இருந்து நான் தானே தீர்வு சொல்கிறேன், என்னமோ நீ தான் தீர்க்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்றா. அது எல்லாருக்கும் ஆணவம் அகங்காரம் அப்பப்போ தலை தூக்கும். சரி, எல்லாத்தையும் சொன்னால் சரி அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு. இப்போ உனக்கும் ஒரு இயக்கத்தை உருவாக்குற அளவுக்கு ஏதாச்சும் பவர் கொடுக்கவா கேட்டால், அம்மா தாயே, நான் கொத்தடிமையாகவே காலம் பூரா இருந்து உங்களுக்கு பணிவிடை செய்யணும், அதனால் என்ன ஒரு பவரையும் எனக்கு தயவு செய்து கொடுத்துறாதீங்க அப்படின்னு காலில் விழுந்தார். கலகலன்னு சிரிச்சிட்டு மாயமாக மறைஞ்சு போயிட்டா பச்சை புடவைக்காரி. அந்த இடம் பூரா ஒலி கேட்டுக்கிட்டே இருக்குது. நன்றி நேயர்களே.